Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
என் வண்டியை இடிச்சல்ல, உன்னை கொல்லாம விட மாட்டேன். டூ வீலரில் வந்த டெல்லி தம்பதி, துப்பாக்கியுடன் வந்த சைக்கோ இளைஞர், நடுரோட்டில் இளம் பெண்ணுக்கு நடந்த கொடூரம், திகிலில் தலைநகர். தலைநகர் டெல்லியின் gokalpuri பகுதியைச் சேர்ந்தவர் ஹீரா சிங். நாற்பது வயதான இவர் அங்குள்ள தனியார் கம்பெனி ஒன்றில் வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி சிம்ரன்ஜித் கவுர். இவருக்கு வயது முப்பது. இந்த தம்பதிக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். அவர்கள் வடகிழக்கு பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் படித்து வருகின்றனர். இந்த குடும்பம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்த நிலையில் ஹீரா சிங் சிம்ரன்ஜித் கவுர் தம்பதி தனது மகன்களுடன் சேர்ந்து அடிக்கடி வெளியே செல்வது வழக்கம். அந்த வகையில் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி மதியம் இரண்டு மணி அளவில் ஹீரா சிங் சிம்ரன்ஜித் கவுர் தம்பதி தனது இரண்டு மகன்களுடன் டூ வீலரில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது அந்த வாகனத்தை ஹீரா சிங் ஓட்டி வந்ததாக சொல்லப்படுகிறது. இவர்கள் அனைவரும் gokalpuri வடகிழக்கு பகுதியில் உள்ள மேம்பாலத்திற்கு அடியில் சென்று கொண்டிருந்த போது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் அங்கிருந்த மற்றொரு வாகனத்தை இடித்துள்ளது. இதை பார்த்ததும் வண்டியை விட்டு இறங்கிய இளைஞர் ஒருவர் ஹீரா சிங்கிடம் வாக்குவாதம் செய்துள்ளார். இதனால் இவர்களுக்குள் ஏற்பட்ட தகராறு திடீரென கைகலப்பாக மாறி ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். அந்த நேரத்தில் ஹீரா சிங் குடும்பத்தினர் அந்த இளைஞரை கண்மூடித்தனமாக தாக்கியுள்ளனர். பதிலுக்கு அந்த இளைஞரும் தாக்கிய நிலையில் இதை பார்த்து கொண்டிருந்த சக வாகன ஓட்டிகள் இரு தரப்பினரையும் சமாதானம் செய்து அங்கிருந்து அனுப்பி வைத்தனர். ஆனால் இந்த விஷயத்தை பகையாக எடுத்துக்கொண்ட இளைஞர் அதிர்ச்சி திட்டம் ஒன்றை தீட்டியுள்ளார். ஹீரா சிங் சிம்ரன்ஜித் தம்பதியினர் மேம்பாலத்திற்கு அடியில் நின்று கொண்டிருந்த போது அந்த இளைஞர் தனது வாகனத்தை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து சென்றார். சிறிது தூரம் சென்றவர் தனது வாகனத்தை பாதி வழியிலேயே நிறுத்திவிட்டு தான் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து சுமார் ஐம்பது அடி தூரத்தில் இருந்து ஹீரா சிங் சிம்ரன்ஜித் தம்பதியை நோக்கி சரமாரியாக சுட்டுள்ளார். இந்த தாக்குதலில் ஹீரா சிங்கும் அவரது மகன்களும் தப்பித்த நிலையில் சிம்ரன்ஜித் கவுர் மீது துப்பாக்கி தோட்டாக்கள் பாய்ந்திருக்கின்றன. இதில் நெஞ்சி மற்றும் கழுத்து பகுதியில் பலத்த காயமடைந்த சிம்ரன்ஜித் கவுர் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் சரிந்து கிடந்தார். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் சம்பவ இடத்திற்கு ஓடி வந்தனர். அந்த இடத்தில் மக்கள் கூட்டம் கூடியதும் துப்பாக்கியால் சுட்ட இளைஞர் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார். இதனிடையே உயிருக்கு போராடி கொண்டிருந்த சிம்ரன்ஜித் கவுரை மீட்டு அங்குள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர்.
அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் சிம்ரன்ஜித் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உயிரிழந்த பெண்ணின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அங்குள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சம்பவம் நடந்த இடத்தில் கிடைத்த சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதோடு துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தலைமறைவாக இருக்கும் நபரை தீவிரமாக தேடி வருகின்றனர். பைக் உரசிய தகராறில் இளம் பெண் ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தலைநகரில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.